இப்போ நம்ம இந்த வீடியோவில் எப்படி Air Fibre ஒரு ஒரு ஸ்டெப்பாக எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஏர்டெல் ஒர்க் ஆப்பில் ஆர்டரை முதல்ல அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் மார்க் ஆன் சைட் கொடுக்கணும். மார்க் ஆன் சைட் கொடுக்கறது எப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம செல்ஃபி ஃபோட்டோ எடுத்து தான் மார்க் ஆன் சைட் கொடுக்கணும். எத்தனை ஆர்டர் அடிக்கிறீங்களோ அத்தனை தடவையும் செல்ஃபி ஃபோட்டோ எடுத்தாகணும். ஒன்ஸ் மார்க் ஆன் சைட் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஓடிசிபி டிவைஸையும் ஏபி டிவைஸ் அதாவது மோடத்தையும் அன்பாக்ஸ் பண்ணணும். ஸோ கண்டிஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு நம்ம ரெண்டு டிவைஸையும் கஸ்டமர் முன்னாடி ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம மோடத்தையும் அதோட அடாப்டரையும் பவர் சப்ளையோட கனெக்ட் பண்ணணும். பவர் சப்ளையோட கனெக்ட் பண்றதுனால அந்த மோடத்தோட வைஃபை சிக்னலை அதை உருவாக்கிடும். அதன் பேர் தான் Airtel zero touch. So modem on பண்ண உடனே முதல்ல ஆரஞ்சு கலர் லைட் தான் எரியும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ப்ளூ கலர் லைட்டுக்கு இந்த மாதிரி மாறிடும். ஸோ அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருந்து அதுக்கப்புறம் அதோட வைஃபை சிக்னலை நம்ம போன்ல கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அது மோடத்தை வந்து பவர் சப்ளை கொடுத்த உடனே அதோட ஏர்டெல் ஜீரோ டச்சுங்கிற வைஃபை சிக்னல் உருவாக்கி கொடுக்கும். அந்த ஏர்டெல் ஜீரோ டச்சை நம்ம மொபைல் போன்ல இப்படி தான் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கூகுள் குரோம்ல போயிட்டு H T T P S colon double back slash one ninety two dot one sixty eight dot one dot one இதை வந்து நம்ம டைப் பண்ணணும். இது ஃபுல்லா டைப் பண்ணாதான் அது ஓப்பன் ஆகும். தயவு செஞ்சு இது எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது ஃபுல்லா டைப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏர்டெல் அப்படிங்கிற லாகின் பேஜ் வந்து உருவாக்கும். இதுல அட்மின் அண்ட் பாஸ்வேர்ட் அப்படிங்கிறத நம்ம மோடத்தோட அடிப்பகுதியில தெளிவா கொடுத்துருக்கோம். ஸோ முதல் தடவை நம்ம அட்மின் அண்ட் அதோட பாஸ்வேர்டை நம்ம என்டர் பண்றதை கரெக்டா பார்த்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இது இம்மீடியட்டா வந்து புது பேஜ் ஒன்று உருவாக்கும். அதுல என்னன்னா புது பாஸ்வேர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணும். ஸோ அந்த இடத்துல நீங்க கண்டிப்பா புது பாஸ்வேர்ட் கொடுத்தே ஆகணும். அதே இடத்துல இருந்து அப்படியே நீங்க வெளியே வந்துட்டாலோ இல்ல இது ஆனாலும் பாஸ்வேர்டு இப்ப நீங்க இப்ப என்டர் பண்ற பாஸ்வேர்டு வந்து எக்ஸ்பயர் ஆயிரும். ஸோ தயவு செஞ்சு இந்த இடத்துல எல்லாரும் கவனமா கேளுங்க. புது பாஸ்வேர்டு இந்த இடத்துல உடனே கொடுத்தாகணும். ஸோ ஃபர்ஸ்ட் மேல எடுத்த உடனே பழைய பாஸ்வேர்டு டைப் பண்றதுக்கு கேட்கும். ஸோ அது வந்து திருப்பி நீங்க எப்ப சீரியல் நம்பரோ அதை இது பார்த்து என்டர் பண்ணீங்களோ அதே நம்பரை திருப்பி என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே இருக்க புது பாஸ்வேர்டை தயவு செஞ்சு என்டர் பண்ணி சேவ் கொடுங்க. ரெண்டு தடவை டைப் பண்ணணும் அந்த புது பாஸ்வேர்டை. ரெண்டு தடவை டைப் பண்ணதுக்கு அப்புறம் சேவ்னு கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அது லாக் அவுட் ஆகும். ஸோ மறுபடியும் அட்மின், அதுக்கப்புறம் புதுசா போட்ட பாஸ்வேர்டை மறுபடியும் என்டர் பண்ணி நீங்க லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் வியூன்னு சொல்லி ஒரு இடம் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஓவர் வியூல நீங்க மோடத்தோட சிம்பிள் இல்ல மோடத்தோட மாடல் நம்பர் அதை வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதை நீங்கள் இப்படி ஜூம் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ அந்த பிக்சரை அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு எனேபிள் பிஓஇ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த எனேபிள் பிஓஇ ஆப்ஷனை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இது செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஓடிசிபி டிவைஸ்க்கு பவர் சப்ளை வரும். ஸோ ஒன்ஸ் அந்த ஆப்ஷன் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஓடிசிபி டிவைஸை அன்ஸ்க்ரூ பண்ணி ஸோ ஓடிசிபி டிவைஸையும் ஏபியும் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஒன்ஸ் இது நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் பவர் சப்ளைங்கிறது ஈஸியாக தெ தெரிஞ்சிடும். ஸோ அதில் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். மொத்தம் மூணு எல்இடி இண்டிகேட்டர்ஸ், ரெண்டு வந்து லேன் ஒன் லேன் டூக்கு, ஒன்று வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் என்ன வருதுங்கிறது. ஸோ அதுதான் இந்த மூணு L E D indicators. So once L E D indicators வந்துருச்சு, பவர் சப்ளை வந்தாச்சு ஓடிசிபினா, இப்போ நம்ம ஓடிசிபி வந்து ரேங்கிங் பொசிஷன் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டிவைஸை நீங்கள் ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஓடிசிபி டிவைஸை ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். அதுக்கப்புறம் வர பவர் சப்ளை மோடத்தையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஸோ ரெண்டு ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கம்பேனியன் ஆப் ஓப்பன் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆனா ஓடிசிபி இன்ஸ்டாலேஷன் ஆப் நீங்க தனியா இன்ஸ்டால் பண்ணி வச்சதை ஓப்பன் ஆயிரும் தானா ஒர்க் ஆப் மூலமாவே. ஸோ ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க எந்த லொகேஷன்ல இருக்கீங்க அப்படிங்கறது ஆட்டோமேட்டிக்கா பின் பண்ணிரும். அதுக்கப்புறம் நம்ம டிவைஸை ஸ்கேன் பண்ணணும். ஸோ ஓடிசிபி டிவைஸுக்கு பின்னாடி இருக்கிற பார்கோட ஒரே ஒரு தடவை ஸ்கேன் பண்ணீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் கவர் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் கவர் ஆகி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கஸ்டமரோட லொகேஷன் டீடைல்ஸ் எட்டு இன்புட் இதுல பண்ணோம். ஃபர்ஸ்ட் இன்புட் வந்து ரெசிடென்ஷியலா கமர்ஷியலா அப்படிங்கிறது, இது கடையா இல்ல வந்து வீடா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் என்டர் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது எத்தனை ஃப்ளோர் அந்த பில்டிங்ல இருக்கு, அதுல கஸ்டமர் எந்த ஃப்ளோர்ல வந்து மோடத்தை வைக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் இதுல நம்ம என்டர் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு மூணு டீட்டெயில மூணு இன்புட் ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் நாலாவது அந்த டைப் ஆஃப் பில்டிங்கோ இல்லை கமர்ஷியலோ என்ன மாதிரி இடம் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இல்லைன்னா கஸ்டமர்னு போயிட்டு நீங்க டைப் கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷன்ல பால்கனி இருக்கா இல்லையா, ஓப்பன் ஸ்டேர் கேஸ் இருக்கா இல்லையா, மொட்டை மாடி இருக்கா இல்லையா, இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு ஃபீஸபிலிட்டி ரேங்கிங் டெஸ்ட் பண்ண போவோம். ஸோ ஃபீஸபிலிட்டி ரேங்கிங் டெஸ்ட் பண்றதுக்கு நம்ம மூணு லொக்கேஷன் செலக்ட் பண்ணோம். So location one, location two, location three. So முதல்ல லொக்கேஷன் ஒன்னுங்கிற இடத்த நம்ம டைப் பண்ணிட்டு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ண போறோம். ஸோ ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல மாட்ட போறோமோ அந்த இடத்துல அந்த ஓடிசிபி டிவைஸை வச்சு ஒரு கையில இன்னொரு கையில வந்து போன்ல வந்து டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ ஸோ இந்த மாதிரி தான் நம்ம லொகேஷன் டூ மற்றும் லொகேஷன் த்ரீயை வந்து இதே மாதிரி டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ மூணு இடம் டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ரேங்கிங் லிஸ்ட் கொடுப்போம். ஸோ இந்த மூணு லொகேஷனோட ரேங்கிங் டீடைல்ஸ் இப்படி தான் வரும். So rank one, rank two, rank three. So எந்த லொகேஷன்ல ரேங்க் ஒன் வருதோ அந்த இடத்துல தான் நம்ம ஓடிசிபியை மாட்டணும். இந்த டேட்டாவை நம்ம ஒர்க் ஆப்லையும் என்டர் பண்ணி வச்சுப்போம். ஸோ ஒன்ஸ் நம்ம ஒர்க் ஆப்ல என்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஓடிசிபி இன்ஸ்டாலேஷனுக்கு போயிடுவோம்.
ஓடிசிபி இன்ஸ்டால் பண்றதுக்கு முதல்ல பிராக்கெட்டை இன்ஸ்டால் பண்ணணும். அந்த பிராக்கெட்டை இன்ஸ்டால் பண்றதுக்கு முதல்ல பிராக்கெட்டை மார்க்கிங் பண்ணிட்டு டெம்ப்ளேட் வச்சு அதுக்கப்புறம் ட்ரில் பண்ணி ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நம்ம பிராக்கெட்டை ஃபர்ஸ்ட் மாட்டிடுவோம். பிராக்கெட் மாட்டினதுக்கு அப்புறம் தான் ஓடிசிபி அதில் பிளேஸ் பண்ண முடியும். இதன் மூலமா ஓடிசிபி ரேங்கிங்ல வச்சாச்சு. இதுக்கப்புறம் ஹீட் மேப் அனலைசர் நம்ம பண்ணணும். இந்த ஹீட் மேப் அனலைசர் பண்றதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஏர்டெல் ஜீரோ டச்சுங்கிற இன்டர்நெட்டை நம்ம one ninety two one sixty dot பண்ணோம்ல, அதே இன்டர்நெட்டை ஐ மீன் அதே வைஃபை சிக்னலை கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதல்ல கஸ்டமரோட ஃப்ளோர் பிளான் வரையணும். கரெக்டா மோடத்தை பிளேஸ் பண்ணிட்டு நம்ம வாக் டெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் வாக் டெஸ்ட் பண்ணணும். ஒரே இடத்துல இருந்துட்டு கண்டிப்பா இந்த வாக் டெஸ்ட்டை வந்து பண்ண முடியாது. கண்டிப்பா மூவிங் கவுண்டர் டூ வந்து கொண்டு வந்தே ஆகணும். ஸோ இதே மாதிரி நீங்க அந்த கஸ்டமரோட ஏரியா ஃபுல்லா நீங்க வந்து கவர் பண்ணி ஹீட் மேப் வந்து ஜென்ரேட் பண்ணியே ஆகணும். ஸோ இதன் மூலமா தான் நம்ம ஹீட் மேப் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது கண்டிப்பா நடந்தாதான் முடியும். ஸோ இதுல தெரிஞ்சு பாத்தீங்களா, moving counter four, moving counter five அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்க மினிமம் மூவிங் கவுண்டர்ஸை கொண்டு வந்தா தான் உங்களால இதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ வாக் டெஸ்ட் கண்டிப்பா கஸ்டமர் லொகேஷன்ல நடந்தே ஆகணும். இது எந்தவித மாற்றமும் கிடையாது. ஸோ ஒன்ஸ் ஹீட் மேப் ஜென்ரேஷனுக்கு வந்து கம்ப்ளீட்டா ஏரியா ஃபுல்லா நீங்க கவர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஆட் லேபிள் கொடுத்துட்டு நீங்க கிரியேட் ஹீட் மேப் அப்படின்னு கொடுத்தா போதும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். சேவ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா மொபைல் டேட்டாவை வந்து ஆன் பண்ணிக்கணும் அண்ட் வைஃபைவை ஆஃப் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ரிப்போர்ட்டை வந்து நீங்க ஏர்டெல் ஒர்க் ஆப்ல சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க ஹீட் மேப் அனலைசர் வேலையை முடிச்சிட்டீங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பா கேட் சிக்ஸ் கேபிள் ப்ரிப்பரேஷனை கம்ப்ளீட் பண்ணணும். Cat six cable preparation complete பண்றதுக்கு நமக்கு வேண்டியது கேட் சிக்ஸ் கேபிள் வயரை நீட்டா அசம்பிள் பண்றது தான். ஸோ அந்த எட்டு wire orange white orange, green white blue, blue white green, brown white brown, இந்த ஆர்டர்ல நம்ம கேட் சிக்ஸ் கேபிள்ல ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் கிரிம்பிங் டூல் வச்சு நம்ம ஜாக் ஃபார்ட்டி ஃபைவ் வச்சு நீட்டா கிரிம்ப் பண்ணி முடிக்கணும். ஸோ ரெண்டு பக்கம் கிரிம்ப் பண்ணி முடிச்சுட்டு ஒன்னு ஓடிசிபிக்கும் ஒன்னு ஏபியும் கனெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்பா நீங்க இருக்கிற ரெண்டு டிவைஸோட டீட்டெயில்ஸை என்டர் பண்ணும். அதுக்கு என்டர் பண்றதுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்கேன் பண்ணா போறோம். இப்போ அங்க கியூஆர் கோடு தெரியுதுங்களா? அந்த கியூஆர் கோடை அமுக்கி டிவைஸ்ல இருக்க கியூஆர் கோடை மட்டும் ஸ்கேன் பண்ணா போறோம். எல்லா டீட்டெயில்ஸும் அதுவே ஆட்டோமேட்டிக்கா என்டர் பண்ணிக்கும். நீங்க வெறும் அதை ஸ்கேன் பண்ணா மட்டும் போறோம். ஸ்கேன் பண்ணி அதை டச் பண்ணுங்க, எல்லா டீட்டெயில்ஸும் என்டர் ஆயிரும். இதே மாதிரி ஓடிசிபிக்கும் அண்ட் மோடோ ஏபிக்கும் ரெண்டுத்துக்குமே நீங்க ஸ்கேன் பண்ணணும்.
அந்த கியூஆர் வந்து டிவைஸ்ல மட்டும் இல்லை, நம்ம எடுத்துட்டு வர டப்பால கூட இருக்கும். ஸோ எதை வேணாலும் நீங்க ஸ்கேன் பண்ணி இது பண்ணிக்கலாம். அந்த டேட்டா நீங்க டச் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலா இந்த ரெண்டு இன்புட் மட்டும் என்ன டிவைஸ் எந்த லேண்ட் போர்ட்ல கொடுத்துருக்கீங்க இது கொடுத்து முடிச்சுட்டா ஃபர்ஸ்ட் ஃபார்ம் டிவைஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். அதுக்கப்புறம் கான்ஃபிகர் எல்டிஏபி டாஸ்க் ஒன் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணோம். அதை செலக்ட் பண்ணோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா சப்மிட்டுங்கிற ஆப்ஷன் வரும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்க திருப்பியும் அடுத்த ஆப்ஷன் அதே த்ரீ டாட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இனிஷியேட் டிவைஸ் வயரிங் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்கணும். இந்த இடத்த நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனா கிளிக் போட்டோ லைவ் போட்டோ அப்படிங்கிற இடம் காட்டும். ஸோ இந்த இடத்துல நீங்க ஆறு போட்டோ எடுக்கணும். அதாவது லேண்ட் டெஸ்டர் வந்து ஓடிசிபி பக்கத்துல ஒன்றும், இன்னொன்று வந்து மோ ஏபி பக்கத்துல, அதாவது மோடம் பக்கத்துல ஒன்றும் கனெக்ட் பண்ணி நீங்க எடுக்கணும் போட்டோ. இந்த ரெண்டு போட்டோ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் வயரை கனெக்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்த ரெண்டு போட்டோ என்னென்ன எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஓடிசிபிக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸ் என்ன எரியுது அப்படிங்கிறத எடுக்கணும். ஸோ ரெண்டு கிரீன் லைட்டா இல்லை வந்து கிரீன் அண்ட் ப்ளூ லைட்டா அப்படிங்கிறத வச்சு நம்ம செக் பண்ணி இதே மாதிரி எடுத்துக்குவோம். ஸோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஓடிசிபியோட ஃப்ரண்ட் வியூவும் எடுக்கணும். ஸோ இந்த ரெண்டு போட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வயர் எங்க என்டர் ஆகுது கஸ்டமர் லொக்கேஷன்ல அந்த ஒரு போட்டோ எடுக்கணும். அதுக்கப்புறம் மோடத்தோட ஃப்ரண்ட் வியூ. ஸோ அந்த ஆறு போட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபார்மை சப்மிட் பண்ணுவோம். சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மெட்டீரியல்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த இன்ஸ்டாலேஷன்ல என்டர் பண்ணுவோம். எத்தனை வயரு, எத்தனை அடாப்டர், எத்தனை பி கிளிப்பு அப்படிங்கிற டேட்டா நம்ம என்டர் பண்ணுவோம். ஒன்ஸ் இதெல்லாம் என்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கான்ஃபிகர் சிபிஇ அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கிரியேட் சிபிஇ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்டேஜ்ல தான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ், நம்ம கனெக்ஷனை ஆக்டிவ் பண்ண போறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம பொறுமையா காத்துட்டு இருக்கணும். கிரியேட் சிபிஇக்கு அப்புறம் செக் ஸ்டேட்டஸ்ன்றதை கொடுத்து அது ஃபார்ம் சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆகுற வரைக்கும் நம்ம பொறுமையா காத்துட்டு இருக்கணும். இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஸ்டேஜ்ல வேலிடேட் சிபிஇ அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்கணும். ஸோ ஒன்ஸ் வேலிடேட் ஆப்ஷனும் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எம்டியூ ரன் டயக்னாஸ்டிக் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆப்ஷனும் நம்ம கிட்டத்தட்ட நம்ம டிடிஹெச்ல வர மாதிரி தான். ஸோ இதை வந்து இந்த மூணு ஸ்டேஜ்லயும் நம்ம பொறுமையா காத்துட்டு இருக்கணும். அதுதான் இதுல இருக்க முக்கியமான வேண்டுகோள். ஸோ ஒன்ஸ் சப்மிட் முடிச்சதுக்கு அப்புறம் டைரக்டா ஹாப்பி கோடுக்கு வந்து ஃபார்ம் போயிடும். ஸோ ட்ரிகர் ஹாப்பி கோடு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு கஸ்டமர் கிட்ட இருந்து ஹாப்பி கோடு வாங்கணும். ஸோ இதுதான் overall air fibre installation process.